திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம், திருச்சி மற்றும் சென்னையிலிருந்து. இன்னைக்கு நம்ம அஸ்வினி ஜோதிடம் யூடியூப் சேனலில் ஒரு புதுசாக ஒரு கேட்டகரி ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது இன்னிலிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு திங்கட்கிழமை. இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஜோதிட ஒரு கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, திசா புத்திகளுக்கான பரிகாரங்கள். ஏன்னா ஒரு ஜாதகத்தில், ஒரு ஜோதிடத்தில் ஒவ்வொரு தனி மனிதனும் அவங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தீய பலன்களை குறைச்சிக்கிறதுக்கும் நல்ல பலன்களை அதிகப்படுத்திக்கிறதுக்கு தான் நாம் பொதுவாகவே ஜாதகம் பார்க்குறோம். ஸோ எது நடந்தாலும் பரவாயில்ல, நடக்கிறது நடக்கட்டும்னு போகிறவங்கள பற்றி கவலை இல்லை. அவங்க இந்த வீடியோ வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என்ன விஷயம் இருக்குது, என்ன தெரிஞ்சுக்கலாம், முன்னோர்கள் என்ன சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு மாதிரி அதில் ஆர்வம் உள்ளவங்க மட்டும் இதை தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஸோ அப்போ தான் வந்து நான் இன்னும் அதை வந்து விருத்தி பண்ணிக்கிறதுக்கு, இன்னும் நல்லா தெளிவுபடுத்திக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இன்னும் இந்த சீரீஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஜாதகத்தையும், ஒவ்வொரு மோசமான ஜாதகத்தையும் சரி, எப்படிப்பட்ட ஜாதகமாக இருந்தாலும் சரி, அவங்களோட தோஷங்களை குறைச்சிக்கிறதுக்கும் நன்மைகளை அதிகப்படுத்திக்கிறதுக்கும் என்ன வழிகள் அப்படிங்கிறத ஒவ்வொரு சீரீஸாக பார்ப்போம். அதில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய சீரீஸ், இன்னையிலிருந்து நம்ம பார்க்கக்கூடிய சீரீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தசா புத்திகளுக்கு பரிகாரங்கள். பொதுவாகவே ஜாதகத்தில் தசா புத்திகளுக்கு மீறி எதுவுமே இல்லை. எந்த விதமான யோகங்களாக இருந்தாலும் சரி, எந்த விதமான தோஷங்களாக இருந்தாலும் சரி, என்ன விதமான கோச்சார பலன்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே தசா புத்திகளுக்கு அடக்கம் தான். நீங்கள் பொது பலன்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, இது மாதிரி குரு பயிற்சி, இது மாதிரி பயிற்சிகள்லாம் பண்ணும்போது கடைசியில் ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி ஒரு வார்த்தை எல்லா ஜோதிடர்களும் மேக்ஸிமம் சொல்லுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பொதுவான பலன் தான், அவங்கவுங்க ஜாதக ஜோதிட அந்த தசாபுத்திகளுக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது எல்லாரும் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தசா புத்திகள் தான் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஒரு ஜாதகத்தை இயக்குறதுக்கும் அவங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்கவுங்களோட தசா புத்திகளை வச்சு தான் நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ தசா புத்திகளுக்கு அவ்வளோ வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேல்யூ தான். தசா புத்திகளை கணிக்க தெரிஞ்சவங்களுக்கு விம்சோத்ரி தசா புத்திகளில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பொதுவாக நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது வந்து விம்சோத்ரி தசான்னு சொல்லக்கூடிய அந்த 120 வருடங்களா 9 கிரகங்களுக்கு பிரித்து அன்னிவனாக இருக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் இப்போ சூரியன் 6, சந்திரன் அந்த மாதிரி ஒரு நம்பர்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு தசா விம்சோத்ரி தசாவில புத்திகளும் வேற வந்து வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு தசா சூரியன்னா சூரியனோட புத்தி ஆரம்பிக்கும், அப்படியே கண்டினியூஸாக ஸ்டார்ட் ஆகி அந்த 9 கிரகங்களும் முடியும். ஸோ அந்த மாதிரி அந்த தசா புத்திகள் வாயிலாக தான் ஒவ்வொருத்தருக்கும் பலாபலன்கள் நடக்கும். இது வந்து மறுக்க முடியாத உண்மை. ஸோ அப்போ வந்து தசா புத்திகள் தான் நம்ம வாழ்க்கையில் இயக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தசா புத்திகள் மோசமாக இருந்தாலும் சரி, நல்லா இருந்தாலும் சரி, நன்மைகளை அதிகப்படுத்திக்கிறதுக்கும் தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், இந்த சீரீஸில் பார்க்க போகிறோம். அதில் இப்போ தசாபுத்தியோட வேல்யூ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறோம். ஏன்னா தசாபுத்தி நல்லா இருந்துச்சுனாவே, இல்லை நல்லா ஆக்கிக்கிறதுக்கான வழிகளை நம்ம பிடிச்சிக்கிட்டாவே வேற எந்த விதமான பரிகாரங்களும் தேவையில்லை. அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும். ஏன்னா ஒரு ஒரு கிரகம் ஒரு ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்கன்னா அந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரத்தோட அதிபதியோட இருந்து தான் நம்ம தசாவை ஆரம்பிக்கும். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா கேது திசையில இருந்து ஆரம்பிக்கும். கேது திசை, அடுத்த சுக்கிர திசை, சூரிய திசை, அப்படியே ஒன்று ஒன்றா போகும். அப்போ ஒரு சந்திரன் வந்து எந்த இடத்துல நிற்கிதோ அதுக்கு ஏற்ற மாதிரியான தசாபுதிகள் விம்சோத்தரி தசா வந்து முன்னோர்கள் கணக்கிட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுலேயும் சூட்சுமமா இந்த தசாபுத்திகள் நன்மை தரும் அமைப்புல இல்லைன்னாலும், தீமை தரக்கூடிய அமைப்புல இருந்தாலும், தோஷம் தரக்கூடிய அமைப்புல இருந்தாலும், எப்படி இருந்தாலும் சரி, அதை எப்படியெல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நிறைய வழிகள் சொல்லியிருக்காங்க. அதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன முக்கியமான விஷயங்களை சொல்றேன், அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது எல்லாருக்குமே தான். இதுல தசா புத்தின்னு சொல்லியிருக்கோம். ஸோ தசைனா தசை, இப்போ சூரிய தசை நடக்குது நமக்கு வந்து இப்போதான் கேது தசை ஸ்டார்ட் ஆகுது, அது சூரிய தசை வரும்போது பார்த்துக்கலாம், நம்ம கேது வரட்டும்னு வெயிட் பண்ணக்கூடாது. என்னன்னா அந்த கேது தசையில மறுபடியும் சூரிய புத்தி வரும். ஸோ புரியுதுங்களா? அப்போ அந்த புத்திக்கான பரிகாரமும் இதுதான், தசாவுக்கும் புத்திக்கும் பரிகாரம் இது. அப்போ இதை எப்படி நம்ம எஃபெக்டிவாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்மளோட அந்த பல பலன்களை குறைச்சி, அதாவது ஒரு நெகட்டிவிட்டியை குறைச்சிட்டு பாசிட்டிவ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ஒவ்வொரு தசைக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதை அப்படியே பிரித்து பிரித்து ஒவ்வொரு வீடியோவாக சொல்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஸோ பிரபஞ்சத்தோட அருளோட பல ஜோதிட குருமார்களோட பாதத்தை வணங்கி நம்ம இதை ஆரம்பிப்போம். ஸோ அப்போ வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து சூரிய தசை. சூரிய தசை வந்து மொத்தம் 6 வருடம். 6 வருடம் சூரிய தசை. அப்போ அந்த சூரிய தசை, சூரியன் வந்து ஒருத்தருக்கு நல்லா இருந்தது அப்படின்னா, நல்லா இருந்தது மீன்ஸ் ஒரு ஆட்சி உச்சமாக இருந்தது, ஒரு நல்ல நண்பர்கள் வீட்டில் இருக்காரு, ஒரு வேற எந்த அதோட நெகட்டிவ் பண்ணக்கூடிய கிரகங்களோட சேராமல் இருக்காரு, அந்த நெகட்டிவ் கிரகங்களுக்கு பார்வை இல்லாமல் இருக்கு, நல்ல டிகிரியில இருக்காங்க, இப்படிலாம் நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்கு. அப்போ அது வந்து இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஆக்சுவலி கிரகத்தோட வலிமை தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்கு. 16 விதமான சோதனைகளை பயன்படுத்தி தான் அந்த கிரகங்கள் வந்து கரெக்டாக இருக்கானே தெரியும். அதெல்லாம் நமக்கு அவ்வளோ டெப்த்தாக நம்ம போக வேண்டிய அவசியம் இப்போதைக்கு இல்லை. அப்போ இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சூரியன் நல்லா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்பா நல்லா இருப்பாரு, அரசியல் அரசாங்க ஆதரவு இருக்கும், அந்த நம்ம அரசாங்க ரீதியாக ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸ் ஏதோ ஒரு விஷயம் வரணும்னா அது டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். அரசியல் விஷயங்கள்ல ஒரு மாதிரி செல்வாக்கு இருக்கும். அந்த ஊர்ல ஒரு முக்கியத்துவம், ஒரு இடத்துல அந்த வீட்டில் ஒரு முக்கியத்துவம் இருக்கும், ஒரு தலைமை பதவி இருக்கும், ஒரு எல்லாருக்கும் நல்லது செய்யணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும், ஏமாளித்தனமும் இருக்கும், அப்புறம் வந்து ஒரு முன்னிலைப்படுத்திக்கக்கூடிய அந்த ஒரு விஷயமும் இருக்கும். இதெல்லாம் வந்து பாசிட்டிவிட்டி இருக்கிறவங்களுக்கு, அதாவது சூரியன் பாசிட்டிவா இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி இருக்கும். இதே சூரியன் நெகட்டிவா இருக்கு, நெகட்டிவா இருக்கு மீன்ஸ் பகையோட இருக்கு, நீசம் அடைஞ்சிருக்கு, பாவகிரகங்களோட சேர்ந்திருக்கு, ராகுக்கோட சேர்ந்திருக்கு, தப்பான டிகிரியில இருக்கு, கண்டாந்த நட்சத்திரத்துல இருக்கு, இப்படி நிறைய இருக்கு. அது மாதிரி ஏதாவது இருக்கிறவங்களுக்கு இடம் பலாப்பழம் எப்படி இருக்குன்னா இது அப்படியே உல்டாவா இருக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் வந்து சரியா இல்லாதவங்களுக்கு அப்பாவிட்ட சரியான ஆதரவு இருக்காது, இல்லை அப்பாவே இருக்காது, அப்பா இல்லாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க, இல்லை அப்பா பேர் கெட்ட பேரா இருக்கும். ஒரு அரசியல் அரசாங்க ரீதியான விஷயங்கள்ல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விதமான பலாப்பழங்கள் வந்து நடக்காது.
இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஒரு அரசாங்க ஒரு விரோதம் ஏற்படும், இந்த வருமான வரித்துறையில் வந்து லாக் ஆகுறது, அப்புறம் பதவி இழப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி எல்லாமே நிறைய நிறைய விஷயங்களை வந்து அவங்க சந்திப்பாங்க. ஒரு வீட்டில் வந்து அகால மரணங்கள் ஏற்படுறது, அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து வீட்டில் அந்த அப்பாவுடைய கர்ம காரியங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கிறது, அப்பா மகன் உறவு கெட்டு போகிறது, அப்பா வந்து பையனெல்லாம் பயங்கரமாக திட்டுவார் பாருங்க, இந்த மாதிரிலாம் இருக்குன்னா அந்த பையன் ஜாதகத்தில் சூரியன் வீக்காக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்பா இருக்கக்கூடாது, இருந்தால் ஒரு அன்பாக இருக்கக்கூடாது, அன்பாக இல்லைன்னா இது மாதிரி ஏதாவது தொல்லை பண்ணிட்டு என் சொத்தை அவனுக்கு தரமாட்டேன், இவனுக்கு என்னோட இதில் ஒரு கால் பங்கு காசு கூட தரமாட்டேன் அப்படி இப்படின்லாம் ஒரு அப்பாலாம் சத்தம் போட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னா சூரியன் வீக்காக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி பொருள்கள் திருடு போகிறது, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் விஷயங்களில் ஒரு பிரச்சனைகள் உருவாகிறது, இன்னும் மேலே நிறைய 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 விஷயங்களை அதில் நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். அதே மாதிரி துஷ்ட தேவதைகளால் பாதிக்கப்படுறது, அப்புறம் சூரியன் கெட்டு போச்சுன்னா உடம்புல அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உருவாகிறது, பூமி இழப்பு ஏற்படுறது, ஏதாவது ஒன்று விற்று ஒன்று வாங்கலாம்னு நினச்சிட்டு விற்றுட்டு எதையுமே வாங்க முடியாமல் போகிறது, அதே போல் நல்ல வீடு வாங்கணும் அமையாமல் போகிறது, அப்பா சம்பாதிச்ச சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் போகிறது, இப்படி இப்படி கண்டிப்பாக அப்படி நிறைய விஷயங்கள் வரும். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து பாதகஸ்தானத்தில் இருக்கிறது, பகை பெற்றிருக்கிறது, பகை பெற்ற கிரகங்களோட நட்சத்திரங்கள் இருக்கிறது, அவயோகி நட்சத்திரத்தில் இருக்கிறது, அம்சத்தில் நீசமாக இருக்கிறது, அப்புறம் வந்து அஸ்தம் அந்த கிரகங்களோட டிகிரி வைஸ் இருக்கக்கூடிய அந்த கண்டாந்த இது மாறத்துல போய் நிறைய நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா நமக்கு வந்து சூரியன் வீக்காக இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒன்றுமே இல்லை, அப்பா கூட நல்ல உறவு இருக்குது, அப்பா சம்பாதிச்ச சொத்துல தான் நம்ம வாழ்கிறோம், அவர் பார்த்த தொழில் தான் செய்கிறோம், அந்த நம்ம வழி வழியாக கரெக்டாக இருக்குது, எதுவும் அகால மரணங்கள் இல்லை, துரதிருஷ்டங்கள் இல்லை, துஷ்ட தேவதைகள் அது மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்னா சூரியன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ நல்லா இருக்கிறவங்களும் சரி, கெட்டு போனவங்களும் சரி, நல்ல பலன்கள் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணும். அப்போ இந்த திசையும் இல்லை இந்த புத்தியையும் நல்லபடியாக அமைச்சிக்கிறதுக்கு நிறைய வழிகள் சொல்லி கொடுத்துருக்கிற போகிறதுல நம்ம இன்னைக்கு எடுத்துக்கிற விஷயம் என்னன்னா, விருட்சங்களை வழிபடுறது. அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு தசாபுத்திக்கும் ஒரு விருட்சம் சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு கிரகத்துக்கும். அப்போ இந்த தசாபுத்தி வரும்போது அந்த அந்த விருட்சத்துக்கு தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வரும்போது, இல்லை புதுசாக நட்டு பராமரிக்கும் போது, இல்லை பராமரிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு போய் நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணும்போது நிச்சயமாக அதோட கெடுபலங்கள் குறையும். அந்த இடத்துல போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வர்றது நம்மளோட ஆரோவை கிளென்ஸ் பண்ணும். அப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற எதிர்மறை விஷயங்கள், எதிர்மறை எண்ணங்களெல்லாம் நீங்கிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். அந்த வகையில் இது ரெண்டு விஷயம்தான். ஒன்று, இந்த மாதிரி தாந்திரிகமாக எந்திரங்களை பிரதிஷ்டை பண்ணிக்கலாம். எந்திரங்கள் வந்து சூரிய திசைக்குன்னு ஒரு சில எந்திரம், அந்த சூரிய திசைக்கான அந்த எந்திரங்களை வந்து நம்ம பிரதிஷ்டை பண்ணி, இல்லை எந்திரங்களை வந்து வீட்டில் வச்சு வணங்குறது, இல்லை எந்திரங்களை வந்து சின்ன சைஸில் தாயத்து மாதிரி செஞ்சு அதை நம்ம உடம்புல படுற மாதிரி போட்டுக்கிறது, நம்ம உடம்புல படுற மாதிரி நம்மளோட ஆறால இருக்கிற மாதிரியான பண்ணிக்கிறது, பாக்கெட்டில் வைக்கிற எந்திரங்கள் இருக்குது. எந்திரங்கள்லாம் எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும்.
ஒவ்வொரு கோவிலுமே டெவலப் பண்ணுறதுக்கு எந்திரங்களாக பிரதிஷ்டை பண்ணுவாங்களா தெரியும் உங்களுக்கு. அப்போ வந்து எந்திரங்களை வந்து நம்ம அதை வந்து ஸ்ரிங்க் பண்ணி அதோட சின்ன சைஸில் அதை உருவேற்றி அதை வந்து நம்ம வந்து தாயத்தோ களத்துலையோ உடம்புல போடுற மாதிரியோ இல்லை நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கிற மாதிரியோ நம்ம வச்சுட்டு இருக்கும்போது கூட இந்த நெகட்டிவ் பாதிப்புகள்லாம் நிச்சயமாக நீங்கிறத நல்லா பார்க்கலாம். அடுத்தது விருட்சம். அந்த விருட்சம்னா இப்போ சூரிய திசைக்கு வந்து கருங்காலி மரம். அப்போ அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையில ஒரு வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையில அதுக்கு முன்னாடி சனிக்கிழமை நைட்டே வந்து ஒரு கோதுமை ஒரு 2-3 கொஞ்சம் ஓரளவுக்கு எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிடணும். அதை நல்லா நைட்டே வச்சுட்டு பகலில் காலையில் எடுத்துட்டு இந்த சனிக்கிழமை வளர்பிறை சனிக்கிழமை சனி உரையில் இல்லைன்னா சூரிய உதயத்துக்கு அப்புறம் வந்து ஒரு கோவில்லையோ இல்லை நமக்கு இருக்கிற இடத்துலையோ, நம்ம வீட்டில் வேண்டாம் வெளி இடங்கள்ல அதை வந்து சரியான அளவு குழி எடுத்து அந்த செடியை வச்சு இந்த கோதுமை தண்ணி ஊற்றி அதை கரெக்டாக பேக் பண்ணி வச்சுட்டு பராமரித்து அந்த மிச்சம் இருக்கிற கோதுமை வந்து ஒரு சிகப்பு நிற மாட்டுக்கு வந்து தானமாக சாப்பிட வச்சு அதுக்கிட்ட கொடுத்து சாப்பிட வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு வந்துட்டு ரெகுலராக அந்த கோவில்லையோ அந்த இடத்துலையோ போயிட்டு அந்த தண்ணி ஊற்றிட்டு வரதுனாலையும், இல்லை யாராவது ஒரு ஆள் வச்சு மஞ்சள் தண்ணி ஊற்றி வைக்கலாம். இப்போ வந்து அந்த மரம் ஆல்ரெடி அந்த மண்ணோட சேர்ந்து வேர் விட்டு தான் இருக்கும். நம்ம வைக்கிற மண்ணில் அது பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிடிச்சி கொஞ்சம் வேர் விட்டுருச்சுனாவே போதும், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிரச்சனைகள் வந்து தீர்றதை நம்ம கண் கூட பார்க்கலாம். ஏன்னா விருட்ச சாஸ்திரத்துக்கு பெரிய விஷயங்கள்லாம் நிறைய அடங்கியிருக்கு. எப்படி எந்திரங்களை பிரதிஷ்டை பண்ணி நம்ம ஒரு நடக்காத ஒரு விஷயத்தை நடக்க வைக்கிறோமோ அது போல தான் இந்த விருட்சங்களும் அவ்வளோ அபரிதமாக அந்த காந்த புலத்தில் அந்த காஸ்மிக்லேருந்து அந்த ரேஸை வந்து கரெக்டாக எடுத்து பிரித்து நமக்கு தேவையான இடங்களை கொடுக்கும். அதுக்கு தான் விருட்சங்கள்லாம், விருட்சங்கள் சாஸ்திரங்கள் அவ்வளோ வேலை செய்யலாம். ஸோ அதே போல் இது மாதிரி ஒரு பண்ணிட்டு வர்றது மூலமாகவும் அவங்க வந்து இந்த சூரியனோட தசாபுத்திகளை வந்து சூரிய தசாபுத்திகளுக்கு ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாக அதை எடுத்துட்டு கரெக்டாக அதை கொண்டு போகலாம். இதெல்லாம் நம்ம வந்து ஒன்று ஒன்றா ஒரு கிரகங்களுக்கு சொல்லலாம். அப்புறம் வந்து அப்பா வந்து இந்த மாதிரி நெகட்டிவாக இருக்காங்கன்ற பட்சத்தில் அப்பா வந்து வணங்கி வர்றது, மானசீகமாக அவங்க காலில் விழுந்து வழங்குறது, முடிஞ்சு அவங்க காலை அமுக்கி விடுறது, அவங்க காலில் விழுந்து கும்பிட்றது, அப்பா இல்லாதவங்க அப்பா ஃபோட்டோ வச்சு மனமுருகி வேண்டுறது, இந்த மாதிரி அவங்க யாருக்கெல்லாம் அப்பாவாக இருக்காங்க, சில பேர் வந்து அப்பா பெரியப்பாவாலாம் இருப்பாங்க இல்லையா, அப்போ அவங்க ஒரு நல்ல அப்பாவாக நடந்துக்கிறது, தினந்தோறும் சூரியனை வழிபாடு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா செய்யும்போது விஷயம் நிச்சயமாக அந்த தசாபுத்தி வந்து நல்ல பலனை கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதெல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம சீரீஸ்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறேன். இது போல் முக்கியமான நல்ல ஜோதிட தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்கள் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சொன்னால் அவங்க வாழ்க்கையிலும் அது ஒரு ஏற்றி வச்ச மாதிரியான விஷயமா இருக்கும். தயவு செஞ்சு எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை கொடுங்க. மீண்டும் வந்து ஒவ்வொரு கிரகத்தோட விஷயங்களையும் நம்ம ஜோதிட தாந்திரிக மாந்திரிக விஷயங்களையும் இன்னும் வேறு என்ன மாதிரி விஷயங்களை செய்யலாங்கிறத பற்றி நம்ம வர ஒவ்வொரு வீடியோக்களையும் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.